மறைவான ஞானம் அறவே இல்லை என்று ஒரு சாராரும், ஒரு சில விடயங்களில் மட்டும் தான் மறைவான ஞானம் இருந்தது என்று ஒரு சிலரும் கூறுகின்றனர். பெருமானார் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவான ஞானம் பற்றிய தெளிவுபடுத்துமாறு வேண்டுகிறேன்.
நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைமுக ஞானம் உண்டு என்று குர்ஆன் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஆலிமுல் கைபி, இறைவன் மறைமுக ஞானத்தை அறிந்திருக்கிறான். ஃபலா யுதுஹிரு அலா கைபிஹி அஹதன், அந்த மறைமுக ஞானத்தை இறைவன் யாருக்கும் சொல்லிக் கொடுப்பதில்லை. இல்லா மனிர்தபா ரசூலின், தான் விரும்புகின்ற இறை தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஜின்னில தெளிவா சொல்லி காட்டிட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைமுக ஞானம் உண்டு என்று இறைவன் சொல்லி இருக்கும் போது அதற்கு மாற்றமாக யார் சொல்லுவாங்க? அப்படி இல்லை என்று சொன்னால் இப்படி சொல்லக்கூடியவர்கள் சுன்னத் ஜமாத்தினருக்கு எதிராக அவர்கள் நிற்கவில்லை, படைத்த இறைவனுக்கே எதிராக நிற்கிறார். காரணம், மறைவு ஞானம் உண்டு இறைவன் சொல்றான், இல்லை என்பவர்கள் இறைவனுடைய கூட்டை மறுக்கிறார்கள். குர்ஆனில 6666 வசனங்கள் உண்டு. ஒரு ஆள் சொல்றாரு 6665 ஒப்புக்கொள்றான், ஒன்னதான் ஒப்புக்கொள்ள மாட்டேன்றாரு. இஸ்லாமியரா இருக்க முடியாது, மூமினா இருக்க முடியாது. குர்ஆனோட எல்லா வசனங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்துல, இந்த மறைவு ஞான விஷயத்தில் இன்னொரு வசனம் சொல்லி காட்டுகிறது. வலவ் குன்து அஅலமுல் கைப லஸ்தக்ஸர்து மினல் கைர், மறைமுக ஞானத்தை நானாகவே தெரிந்திருந்தால் அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். இது தெரியாதனாலதான் வஹாபிகள்னா போட்டு குழம்பி போறாங்க. தெளிவு இல்லை. நானாகவே தெரிந்திருந்தால் நிறைய நன்மைகளை பெற்றிருப்பேன் அப்படிங்கிறாங்க. மறைமுக ஞானம் வந்து ரெண்டு வகை இருக்கிறது. ஒண்ணு தானாக தெரிகிறது, இன்னொன்னு சொல்லிக் கொடுத்து தெரிகிறது. தானாக தெரிவது அப்படிங்கிறது இறைவனுக்கு உண்டானது, சொல்லிக் கொடுத்து தெரிவது என்பது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரியது. அப்ப இறைவன் சொன்னாங்க நான் சொல்லிக் கொடுத்திருக்கேன், அந்த மறைமுக ஞானம் உண்டு. ஸல்லல்லாஹு சொல்றாங்கல்ல, நான் தெரிந்திருந்தால் நிறைய நன்மைகளை பெற்றிருப்பேன்றாங்கல்ல, அது நானாக தெரிந்திருந்தால் அர்த்தம், அவங்களா தெரியல அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தேன்னு அர்த்தம். அப்பதான் ரெண்டு வசனத்தையும் நம்ம ஒப்புக்கொள்றோம். ரெண்டு வசனம் இருக்கிறதுன்னு சொன்னா ரெண்டு வசனத்தோட பொருளையும் நம்ம புரியணும். ஏதாவது ஒன்னை மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தா நம்ம விட்டுட்டாக்கா குர்ஆன்ல ஒரு வசனத்தை மறுத்த ஒரு நிலை ஏற்பட்டு வரும். இப்ப பாருங்க, ரெண்டு வசனம் இருக்கு, ரெண்டு வசனம் நம்ம சொல்லி காட்டிட்டோம். இல்ல அறவே இல்லைன்னு மறுத்தா இறைவன் சொன்னால நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன், அந்த வசனத்தை மறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடும். அல்லாஹ் காப்பாற்றணும். சில பேர் இங்க எதனால குழம்பி போறாங்க அப்படின்னு கேட்டா, மறைவு ஞானம்ங்கிறது அல்லாவுக்கு இருக்குது, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருக்குன்னு சொன்னா அல்லாவோடு அல்லாஹ்வுடைய ரசூலை நீங்க ஒப்பாக்கிறீங்க அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க, அறியாமையா நினைக்கிறாங்க. அப்படியே நம்ம சிந்திச்சு பார்த்தா எவ்வளவோ விஷயங்கள்ல நமக்கு இருக்கிறது அல்லாஹ் சொல்ற மாதிரி தெரியும், அதனால நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா? உதாரணத்துக்கு பாருங்களேன், நம்ம எல்லாம் கேட்கிறோம், காதுல கேட்கிறோம், அல்லாஹ் கேட்கிறோம், அதனால அல்லாஹ் நாமும் ஒன்று நம்ம சொல்லிட முடியாது. நம்ம பாக்குறோம், அல்லாவும் பாக்குறான். அந்த குரான் சொல்றான் நம்ம பாக்குறோம், சமயம் பஸ் எதுவா சொல்றான், அதனால அல்லாஹ் பாக்குறான் நம்மளும் பாக்குறோம்னா அல்லாஹ் நாமளும் ஒண்ணு அவன் நினைச்சிருவோமா? நினைக்க மாட்டோம். அல்லாவுடைய பார்வை வேற, நம்ம பார்வை வேற. இன்னும் சொல்லப்போனா இப்படி சொல்றாங்கல்ல, அல்லாவோட ரசூலை நீங்க அல்லாவோட ஒப்புறீங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்களை பிடிச்சி நீங்க கேளுங்க, நீ ஹயாத்தா இருக்கியா மையத்தா இருக்கான்னு கேளுங்க.
இல்ல நான் ஹயாத்தா தான் இருக்கிறேன் அப்படிம்பாரு. அது எப்படி நான் ஹயாத்தா இருக்கேன்னு சொல்லலாம்? அல்லாஹ் தன்னை பத்தி சொல்லும் பொழுது லா இலாஹ அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், நானும் ஹயாத்தா இருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான். நீனும் ஹயாத்துன்னு சொன்னா அல்லாஹ் நீனும் ஒன்னான்னு கேளுங்க, அப்பதான் அந்த ஆள் யோசிப்பாரு. அதே போல இப்படி சொல்லக்கூடியவங்களை பார்த்து நீ மூமினான்னு கேளுங்க, ஆமா நான் மூமின் அப்படி அவசரமா சொல்லுவாரு. அப்படியா? அல்லாஹ் தன்னை பத்தி சொல்லும் பொழுது அல்மலிகுல் குத்தூசு சலாமுல் மூமின், நான் மூமினாக இருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான், நீனும் ஒன்னா மூமின்கிற, இப்ப அல்லாஹ் நீங்க ஒன்னாப்பா அப்படின்னு கேளுங்க, அப்பதான் அவன் யோசிப்பார். அதனால அல்லாஹ் தாலா ஹயாத்தா இருக்கிறங்கிறது வேற, நம்ம ஹயாத்துங்கிறது வேற. அல்லாஹ் மூமின் என்று சொல்றது வேற, நாம் நம்மளை பத்தி மூமின் சொல்றது வேற. அதே போலதான் அல்லாஹ்வுக்கு மறைமுக ஞானம் அப்படிங்கிறது வேற, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மறைமுக ஞானம் உண்டுங்கிறது வேற. அல்லாஹ்வுக்கு மறைமுக ஞானம் உண்டுங்கிறது யாரும் சொல்லிக் கொடுத்ததல்ல, தானாக தெரிந்தது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைமுக ஞானம் உண்டு என்பது தானாக தெரிந்ததல்ல, இறைவன் சொல்லிக் கொடுத்தது. டிஃபரன்ஸ் அங்க வந்துருச்சு. இப்ப எந்த அளவுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுத்ததான் தெரியுது. எவ்வளவு சொல்லிக் கொடுத்திருக்கிறான் அப்படின்னு பார்த்தா, உலகம் படைக்கப்பட்டதிலே இருந்து கியாமத்து நாள் வருகின்ற வரைக்கும், அதற்கு பின்பு சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கும் நரகவாசிகள் நரகத்திற்கும் போகிற எல்லா விஷயமும் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது. இதை ஒரு கட்டத்தில் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுது மெம்பர் படியில ஏறுறாங்க, சொல்றாங்க எப்பொழுது உலகம் படைக்கப்பட்டதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. லுகர் நேரம் வந்துருச்சு, இறங்குறாங்க, தொழுறாங்க, மலையேறுறாங்க. அசர் நேரம் வருது, இறங்குறாங்க, தொழுறாங்க, மலையேறுறாங்க. இப்படி உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து கியாமத்து நாள் வரைக்கும் என்ன நடக்குங்கிறத நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். சில பேர் மறந்துட்டாங்க, சில பேர் ஞாபகம் வச்சிருக்காங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்லி எல்லாமே சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்ததுதான் தெரியும். எந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு? முழுமையா எல்லாமே சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விட்டும் மறைந்த எந்த ஒரு விஷயமே கிடையாது, அல்லாஹ்வால் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுது. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.